Hi friends, welcome to our Cine Trends three point zero. Ethirneechal சீரியலுக்கு போட்டியாக விஜய் டிவி செய்த உருப்படியான விஷயம் டிஆர்பியில் ஜொலிக்கும் சீரியல். விஜய் டிவியை பொறுத்தவரை எத்தனை நாடகங்கள் தொடர்ந்து ஒளிபரப்பாகி வந்தாலும் சன் டிவியுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதற்கு தான் தனியிடம் என்பதற்கு ஏற்ப டிஆர்பியில் சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. முக்கியமாக எதிர்நீச்சல் சீரியலுக்கு என்று தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. அதனால் இந்த நாடகத்துக்கு போட்டியாக தற்போது விஜய் டிவி ஒரு உருப்படியான விஷயம் செய்ய போகிறது. விஜய் டிவியின் டிஆர்பியில் முதலிடத்தை பிடித்திருக்கும் சீரியல் தான் sirakadikka àasai. அதாவது முத்து மீனாவின் யதார்த்தமான நடிப்பும் ஒரு குடும்பத்தில் இருக்கும் மாமியாரின் குதர்க்கமான செயல்களையும் வைத்து வரும் sirakadikka àasai வருகிற பதினேழு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் ஒரு மணி நேர ஸ்பெஷல் எபிசோட் ஒளிபரப்பாக போகிறது. அந்த வகையில் தற்போது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கிராமத்தில் இருக்கும் விஜயாவின் மாமியார் ஊருக்கு அனைவரும் குடும்பத்துடன் போகிறார்கள். அங்கே போயும் மீனாவை வேலைக்காரி மாதிரி நடத்துவதற்கு விஜயா முயற்சி செய்கிறார். ஆனால் அங்கே அந்த பாட்டி இருப்பதால் அவரிடம் விஜயாவின் ஜம்பம் பலிக்காது. அந்த வகையில் இது உன்னுடைய வீடு, நீதான் என் மருமகள், அதனால் இங்கே இருக்கும் வரை எல்லாத்துக்கும் நீதான் சமைக்க வேண்டும் என்று அந்த பாட்டி விஜயாவிடம் சொல்லிவிட்டார். அந்த வகையில் பாட்டி சொல்லை தட்ட முடியாத விஜயா அனைவருக்கும் சமைக்க ஆரம்பித்து விடுகிறார். அப்பொழுது இவருக்கு உதவியாக காய்கறிகளை கட் பண்ணி கொடுக்கிறார் ஸ்ருதி. ஆனால் ஸ்ருதிக்கு கையில் காயம் ஏற்படுகிறது. அப்பொழுது அவரால் சாப்பிட முடியாததால் விஜயா ஊட்டி விடுகிறார். இதனை பார்த்த அந்த பாட்டி மற்ற மருமகளுக்கும் ஊட்டிவிடு என்று சொன்னதால் விஜயா மீனாவுக்கும் ஊட்டி விடுகிறார். இப்படி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒரு வித்தியாசமான கிராமத்து கதையாகவும் அங்கு விஜயா படும் சோதனைகளையும் கொண்டு இந்த வாரம் sirakadikka àasai வரப்போகிறது. அத்துடன் இதற்கு இன்னொரு காரணம், இன்று பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிவடைவதால் நாளை மற்றும் செவ்வாய்க்கிழமை பொங்கலை முன்னிட்டு புது படத்தை போடப் போகிறார்கள். அதன் பின் அடுத்த மூன்று நாட்களுக்கு இரவு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை ஒரு மணி நேர ஸ்பெஷல் எபிசோடாக மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ண வருகிறது. இதைத் தொடர்ந்து sirakadikka àasai சீரியல் நடிகை பதினான்கு வயதிலேயே ஹீரோயினி ஆவதற்கு ஆறு ஊசி போட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது விஜய் டிவியில் டிஆர்பியில் டாப் லிஸ்டில் இருக்கும் sirakadikka àasai சீரியலில் நடிக்கும் நடிகை சமீபத்திய பேட்டியில் பல விஷயங்களை பளிச்சுன்னு சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்கிறார். இவர் பதினான்கு வயதில் நடிகையாக வேண்டும் என்பதற்காகவே ஆறு ஊசிகளை போட்டு உடலிலேயே ஏற்றியிருக்கிறார். sirakadikka àasai சீரியலில் கதாநாயகன் முத்துவின் அம்மா விஜயாவுடைய தோழியாக பார்வதி கேரக்டரில் நடிப்பவர் தான் நடிகை பாக்யஸ்ரீ. இவர் சீரியலுக்கு வருவதற்கு முன் வெள்ளித்திரையில் எண்பதுகளில் நிறைய படங்கள் நடித்தவர். முதலில் மலையாளத்தில் அறிமுகமாகி அதன் பின் தமிழில் ஸ்ரீதேவி நடிப்பில் வெளியான தேவியின் திருவிளையாடல் படத்தின் மூலம் அறிமுகமாகியிருக்கிறார். அந்த காலத்தில் ஹீரோயின்கள் எல்லாம் பப்ளியாக இருந்தால்தான் சான்ஸ் கிடைக்கும். ஆனால் பதினான்கு வயதில் நடிக்க வந்த நடிகை பாக்யஸ்ரீக்கு அவ்வளவு உடம்பு இருக்காதாம்.
இதனால் அவருடைய உடல் எடையை ஊசி போட்டு ஏற்றி கொழுக்கு முழுக்காகி இருக்கிறார். அதன் பின்பு இவருக்கு நிறைய வாய்ப்புகள் குவிந்ததுடன் காலையில் மலையாளம், மதியம் தெலுங்கு, மாலை தமிழ் என மூன்று மொழிகளிலும் செம்ம பிஸியாக நடித்திருக்கிறார். இவர் புகழின் உச்சத்தில் இருந்த சமயத்தில் அவசரப்பட்டு திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கைக்கு சென்று விட்டாராம். அதன் பின் மறுபடியும் நடிக்க ஆசைப்பட்ட பாக்யஸ்ரீ இப்போது சீரியல்களில் நடிப்பதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளார். அதிலும் sirakadikka àasai சீரியலில் இவர் நடிக்கும் பார்வதி கதாபாத்திரம் சின்னத்திரை ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. மேலும் நடிகை பாக்யஸ்ரீ பற்றியும் விஜய் டிவி மற்றும் சன் டிவி சீரியல்களை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.